Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்திலேயே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாழ்வு தருகின்ற உணவு பகுதிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். St Jude 74 channel வழியாக ஆண்டவருடைய இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற செய்தி என்னவென்றால், இறப்பை குறித்து, அதாவது சாவை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இறப்பு என்றாலே நாம் எல்லோருக்கும் பயம் தொற்றிவிடும். இந்த உலகத்திலே நாம் நெடுநாட்கள் வாழ வேண்டும் என்று சொல்லியே எந்த ஒரு மனிதனும் விரும்புகிறான். இறந்து போக வேண்டும், நாம் இறந்து போவோம் என்று சொன்னால் நமக்கு பயம் உண்டாகிவிடுகிறது. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்திலே மனிதன் பிறந்து கொண்டிருக்கிறான், இறந்து கொண்டிருக்கிறான் என்பது நமக்கு தெரியும். இந்த உலகத்திலே பிறந்த மனிதன் ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட நாளிலே அவன் இறந்தாக வேண்டும் என்பது நியதியாக இருக்கிறது. இது கடவுள் வகுத்த ஒரு காரியமாக இருக்கிறது. இதிலிருந்து யாருக்கும் விதிவிலக்கு இல்லை. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய குடும்பத்தில் கூட இப்படிப்பட்ட இறப்பு நிகழ்வுகளை நாம் அநேக சந்தித்திருக்கிறோம். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை இதை குறித்து என்ன சொல்கிறது என்று பார்ப்போம் என்று சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, மனிதனுக்கு இறப்பு என்பது இல்லை என்று சொல்கிறது. இறப்பு என்பது இல்லையா? அது எப்படி? அது எப்படி சாத்தியமாகும்? நாம் தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் இறந்து கொண்டிருக்கிறதை பார்த்து கொண்டிருக்கிறோமே, அப்படி என்றால் இறப்பு என்பது இல்லை என்று எப்படி ஆகும் என்று நமக்கு ஒரு கேள்வி எழும்பலாம். ஆம், இதை குறித்து ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கின்றன என்று நாம் பார்ப்போம். அந்த வார்த்தைகளை நாம் அலசி ஆராய்ந்து பார்த்தால்தான் இதனுடைய உண்மை தன்மை நமக்கு தெரியும். மனிதனுக்கு இறப்பு என்பது உண்டா இல்லையா என்பது தெரியும். ஆம், வாருங்கள், இதை குறித்து மிக தெளிவாக பார்ப்போம். சாலமோன் ஞானம் 1:13 சொல்கிறது, சாவை கடவுள் உண்டாக்கவில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, சாவை கடவுள் உண்டாக்கவில்லை. கடவுள் உண்டாக்காத சாவு ஒரு மனிதனுக்குள்ளாக எப்படி வரும்? கடவுள் தான் அதை உண்டாக்கவில்லையே. அப்படி என்றால் மனிதன் எப்படி அந்த சாவை பெற்றுக்கொள்ள முடியும்? உண்டாக்காத ஒரு காரியம் எங்கிருந்து வரும்? எனவே இந்த வார்த்தையை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். சாலமோன் ஞானம் 1:13, சாவை கடவுள் உண்டாக்கவில்லை. அப்படி என்றால் கடவுளை நம்புகிறவர்களுக்கு சாவு என்பது இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளை நம்பி அவரை சார்ந்து வாழ்கிற மனிதர்களுக்கு சாவு என்பது இல்லை. அதுபோல இன்னொரு காரியம் சொல்லப்படுகிறது. சாலமோன் ஞானம் 1:15 நீதிக்கு இறப்பு என்பதே இல்லை என்று சொல்லப்படுகிறது. நீதி என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒரு காரியத்திலே நேர்மையோடு நீதியோடு ஒரு காரியத்தை செய்வது, ஆண்டவருக்கு உகந்ததாக அதை செய்வது, ஆண்டவர் விரும்புவதை செய்வது, இதுதான் நீதி. நீதி. இந்த நீதிக்கு இறப்பு என்பது இல்லை. அப்படி என்றால் இந்த நீதியை குறித்து, இந்த நீதிக்கும் ஆபிரகாமுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஆம், நம் முன்னோராகிய ஆபிரகாம் இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது அவர் பிதாவாகிய கடவுளை நம்பினார். அவர் அப்படி நம்பினதனால் அந்த நம்பிக்கையை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், தொடக்க நூல் 15வது அதிகாரத்திலே 6வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார், அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய நம்பிக்கை நீதியாக கருதப்பட்டது. அப்பொழுது இங்கு சொல்லப்பட்ட வார்த்தை என்ன? நீதிக்கு இறப்பு என்பது இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அவருடைய நம்பிக்கை நீதியாக கருதப்பட்டது என்று சொன்னால் ஆபிரகாமுக்கு இறப்பு என்பது இல்லை என்று அர்த்தத்தை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே. அதுபோல அவருக்கு பிறகு வந்த மோசே, மோசேயை பற்றி சொன்னால் உங்களுக்கு தெரியும், அவரை போல ஆண்டவரோடு நெருங்கிய ஒரு மனிதர் இல்லை. ஒரு நண்பன் இன்னொரு நண்பனிடம் எப்படி பேசிக் கொண்டிருப்பானோ அதுபோல மோசே ஆண்டவரோடு ஒரு நண்பனை போல பேசிக் கொண்டிருப்பார் என்று ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. இந்த மோசே இறந்து போகிறார். இறந்து போகிறார் என்றால் இந்த உலகத்தை விட்டு அவர் கடந்து செல்கிறார். அப்பொழுது அவருடைய சரீரத்தை பிதாவாகிய கடவுள்தான் ஒரு பள்ளத்தாக்கிலே அடக்கம் செய்கிறார். அது இன்று வரை எந்த மனிதர்களாலும் அவருடைய கல்லறை இருக்கிற இடம் தெரியாது என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், இணை சட்டம் 34வது அதிகாரத்திலே 5-6 வார்த்தைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் கூறியபடியே அவர்தம் ஊழியர் மோசே மேவாப் நாட்டில் இறந்தார். மேபாப் நாட்டில் பெத்பகோருக்கு எதிரே உள்ள பள்ளத்தாக்கில் அவர் அவரை அடக்கம் செய்தார். ஆனால் இன்று வரை எந்த மனிதருக்கும் அவரது கல்லறை இருக்கும் இடம் தெரியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆண்டவர் பிதாவாகிய கடவுள்தான் மோசேயை பள்ளத்தாக்கிலே அடக்கம் செய்திருக்கிறார். இந்த அடக்கம் செய்யப்பட்ட இந்த மோசேயானவர் எலியாவோடு கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய காலத்திலே மறுரூப மலையிலே அவர் தோன்றுகிறார். அற்புதமான ஒரு காரியம். ஆம், அவர் இறக்கவில்லை, அவர் உயிரோடு தான் இருக்கிறார். மனிதனுக்கு இறப்பு என்பது இல்லை என்பதற்கு ஒரு சான்று. அவர் அந்த சீடர்களோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மறுரூப மலையிலே இருக்கிற பொழுது இந்த எலியாவும் மோசேயும் அங்கு தோன்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், மார்க் 9வது அதிகாரத்திலே 4வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர், இருவரும் இயேசுவோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறந்து போனவர், இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றவர் மோசே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு அவர் உயிரோடு வந்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே ஒரு மனிதனுக்கு இறப்பு இல்லை என்பது உண்மை, இறப்பு இல்லை என்பது உறுதியாகிறது. ஆமாம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதை இன்னும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றன. பாருங்கள், யோவான் 11வது அதிகாரத்திலே 25, 26வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார், இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். மார்த்தாளிடம் இந்த காரியத்தை குறித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்கிறார். என்ன கேட்கிறார் பாருங்கள். உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். இறப்பினும் வாழ்வார் என்றால் அங்கு இறப்பு என்பது இல்லை என்று அர்த்தமாகிறது. அதுபோல தொடர்ந்து சொல்கிற பொழுது, உயிரோடு இருக்கும் போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார், இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட நிலையிலே, அவன் இந்த உலகத்திலே உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற போது நம்பிக்கை கொண்ட நிலையிலே, அவரை சார்ந்து இருந்த நிலையிலே இந்த உலகத்தை விட்டு அவன் கடந்து சென்றான் என்று சொன்னால் அவன் இறக்கவில்லை, அவன் உயிரோடு தான் இருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. இதை இன்னும் தெளிவாக பழைய ஏற்பாட்டினுடைய நூலிலே நாம் பார்க்கலாம். சாலமோன் ஞானம் 3வது அதிகாரத்திலே 2-3 வார்த்தைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
அறிவீலிகளின் கண்களில் இறந்தவர்களைப் போல் அவர்கள் தோன்றினார்கள். நீதிமான்களின் பிரிவு பெரும் துன்பமாக கருதப்பட்டது. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றது பேரழிவாக கருதப்பட்டது. அவர்களோ அமைதியாய் இளைப்பாறுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்கிறவர்கள், அவர்களுக்கு இறப்பு என்பது இல்லை. அறிவீலிகளுடைய கண்களிலே அது இறப்பு போல காணப்படுகிறது. ஆனால் அது இறப்பல்ல. அவர்கள் அமைதியிலே இளைப்பாறுகிறார்கள். அவர்கள் ஆழ்ந்த நித்திரையிலே அவர்கள் காணப்படுகிறார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. எனவே ஒரு மனிதனுக்கு இறப்பு என்பது இல்லை. ஆம், இன்னும் ஒரு நிகழ்வை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் இன்னும் தெளிவாக இதை புரிந்து கொள்ள முடியும். இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலின் போது நடந்த ஒரு காரியம். மத்தேயு 27வது அதிகாரத்திலே 51 முதல் 53 முடியுள்ள வார்த்தைகள். அதே நேரத்தில் திருக்கோவிலின் திரை மேலிருந்து கீழாக இரண்டாக கிழிந்தது. நிலம் நடுங்கியது, பாறைகள் பிளந்தன, கல்லறைகள் திறந்தன. இறந்த இறைமக்கள் பலரின் உடல்கள் உயிருடன் எழுப்பப்பட்டன. இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு இவர்கள் கல்லறைகளிலிருந்து வெளியே வந்து எருசலேம் திருநகரத்திற்கு சென்று பலருக்கு தோன்றினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்திற்கு முன்பே இறந்து போனவர்கள், இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றவர்கள், அவர்கள் இறக்கவில்லை, அவர்கள் உயிரோடு தான் இருந்திருக்கிறார்கள். அதற்கு இந்த நிகழ்வு ஒரு சான்றாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் போது இவர்கள் உடலோடு கல்லறையிலிருந்து வெளியே வந்தார்கள். வெளியே வந்து அந்த ஜெருசலேம் திருநகரத்திலே சென்று அங்கு நீதிமான்களுக்கு, நேர்மையாளர்களுக்கு, கடவுளுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் காட்சி கொடுத்தார்கள். அப்படி என்றால் அவர்கள் இறக்கவில்லை, அவர்கள் உயிரோடு தான் இருந்திருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. எனவே ஒரு மனிதனுக்கு இறப்பு என்பது இல்லை. கடவுளை நம்பி கடவுளை சார்ந்து வாழ்கிற ஒரு மனிதனுக்கு இறப்பு என்பது இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆம், இரண்டு சகோதர சகோதரிகளே, இதிலே நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய திருச்சபை இதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம், இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்ற நீதிமான்கள், நேர்மையாளர்கள், அவர்கள் யாராக இருந்தாலும் ஆண்டவர் விரும்பினால், ஆண்டவர் அதை அனுமதித்தால், அந்த நீதிமான்கள் அல்லது அந்த கடவுளுடைய பிள்ளைகள் திரும்பவும் இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு தோன்றி அவர்களோடு பேச முடியும் என்பதற்கு இது மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆம், அப்படித்தான் இப்பொழுது பல புனிதர்கள் மனிதர்களுக்கு தோன்றுகிறார்கள்.
அன்னை மரியாள் மனிதர்களுக்கு தோன்றி அவர்களோடு பேசியிருக்கிறார்கள். இது எல்லாமே இந்த மோசேயும் எலியாவும் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு பேசினார்களே, இதற்கு ஒத்திருக்கிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இது சாத்தியமான ஒரு காரியமாயிருக்கிறது. எனவே ஒரு மனிதனுக்கு இறப்பு என்பது இல்லை என்று மிக தெளிவாக நாம் கண்டுணர முடிகிறது. அப்படி என்றால் கடவுள் சாவை உருவாக்கவில்லை என்று சொல்லி சாலமோன் ஞானம் 1:13 சொன்னது. அப்படி என்றால் இந்த சாவு எப்படி இந்த உலகத்திலே நுழைந்தது, எப்படி வந்தது என்று நாம் பார்க்கிற போது அதை குறித்து ஒரு தெளிவான குறிப்பு நம் பைபிளிலே இருக்கிறது. பாருங்கள், சாலமோன் ஞானம் 2வது அதிகாரத்திலே 23, 24 வார்த்தைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளை நம்பி கடவுளை சார்ந்து இருக்கிற பிள்ளைகளுக்கு இறப்பு என்பது இல்லை. ஆனால் இந்த அலகையை நம்பி அந்த அலகையை சார்ந்து நிற்கிற பிள்ளைகள் இறப்பை சந்திக்கிறார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் நாம் எந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம்? கடவுளை சார்ந்து கடவுளை நம்பி இருந்து இறப்பு இல்லாதவர்களாக இந்த உலகத்திலே நாம் வாழ விரும்புகின்றோமா? இல்லது அலகையை சார்ந்து அவனுடைய செயல்களை சார்ந்து நாம் காணப்படுகிறதுனாலே இறப்பை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுபோல கடவுள் சொன்னார், நான் இறந்தோரின் கடவுள் அல்ல, நான் வாழ்வோரின் கடவுள் என்று சொன்னார். பாருங்கள், மத்தேயு 22வது அதிகாரத்திலே 32வது வார்த்தை சொல்கிறது, ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்று அவர் கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள் என்று கூறினார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, மனிதனுக்கு இறப்பு என்பது இல்லை. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவன் இறுதி வரை அப்படியே அவன் வாழ்வான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரை சார்ந்து வாழ்கிற பொழுது ஒரு மனிதனுக்கு இறப்பு என்பது இல்லை. ஏனென்றால் அவர் வாழ்வோரின் கடவுளாயிருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதை குறித்து புனித பவுல் நமக்கு இன்னும் மிக தெளிவாகவே கற்றுக் கொடுக்கிறார். பாருங்கள், ரோமையர் 8வது அதிகாரத்திலே 13வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஊன் இயல்புக்கு ஏற்ப வாழ்ந்தால் சாகத்தான் போகிறீர்கள். ஆனால் தூய ஆவியின் துணையால் உடலின் தீ செயல்களை சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஊனியல்பிற்கு ஏற்ப, ஊனியல்புக்கு ஏற்ப, ஊனியலின் செயல்களுக்கு ஏற்ப நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நமக்கு இறப்பு என்பது உண்டு. அதே நேரத்திலே தூய ஆவியானவருடைய துணையோடு இந்த ஊனியல்பின் செயல்களை நாம் சாகடித்தோம் என்று சொன்னால் நமக்கு இறப்பு இல்லை, ஒருபோதும் இறப்பு இல்லை. அப்படி என்றால் நமக்கு இறப்பு இல்லை என்று சொன்னால் அங்கு நம்மிலே என்ன நடக்கிறது என்று நாம் பார்க்கிற பொழுது அதை குறித்தும் புனித பவுல் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்திலே 51வது வார்த்தையிலே சொல்கிறார், இதோ ஒரு மறைபொருளை உங்களுக்கு சொல்லுகிறேன், நாம் யாவரும் சாக மாட்டோம், ஆனால் அனைவரும் மாற்றுரு பெறுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமாம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை நாம் கேட்கிற பொழுது இது ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. நாம் அனைவரும் சாக மாட்டோம், நாம் யாவரும் மாற்றுரு பெறுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாற்றுரு என்றால் என்ன? இது எங்கு நடந்தது? அப்படி பார்க்கிற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மாற்றுரு பெற்றார். ஆம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய இறப்புக்கு பின்பு சீடர்கள் பயந்து நடுங்கி அச்சத்தோடு அவருடைய வீடுகளிலே அறையை பூட்டி கொண்டு அவர்கள் இருந்தார்கள். அந்த நேரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த அறைக்குள்ளாக வந்து நின்றார். அறை பூட்டி இருந்தது, அந்த அறைக்குள்ளாக அவர் வந்து நின்றார். அப்பொழுது அவர்கள் அந்த அவரை பார்த்து ஆவி பேய் என்று சொல்லி அவர்கள் அச்சப்பட்டார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்கிற வார்த்தையை கவனியுங்கள். லூக்கா 24வது அதிகாரத்திலே 37, 39 முடிய உள்ள வார்த்தைகள். அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஒரு ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்கிறீர்கள்? என் கைகளையும் கால்களையும் பாருங்கள், நானேதான். என்னை தொட்டு பாருங்கள், எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே, இவை ஆவிக்கு கிடையாதே என்று அவர்களிடம் கூறினார். ஆமாம் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாற்றுரு பெற்றார். சாதாரணமாக ஒரு அறை பூட்டி இருந்தால் எந்த ஒரு மனிதனாலும் அதற்குள்ளாக சென்றுவிட முடியாது. அந்த அறை கதவை திறந்தால்தான் அதற்குள்ளாக போக முடியும். ஆனால் அறை பூட்டி இருந்த பொழுதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த அறைக்குள்ளாக அவர் பிரவேசித்தார். அறைக்குள்ளாக அவர் வந்து நின்றார். சீடர்கள் மத்தியிலே அவர் வந்து நின்றார். அப்படி என்றால் அவர் மாற்றுரு பெற்றிருந்தார். அவருக்கு கைகள் இருந்தது, கால்கள் இருந்தது, சதை இருந்தது, எலும்பு இருந்தது, எல்லாமே இருந்தது. அவர் மாற்றுரு பெற்றிருந்தார். இதே மாற்றுருவை தான் நாமும் நம்முடைய வாழ்விலே பெற இருக்கிறோம். ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, இதைத்தான் 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்திலே 51வது வார்த்தையிலே புனித பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இதோ ஒரு மறைபொருளை உங்களுக்கு சொல்லுகிறேன், நாம் யாவரும் சாக மாட்டோம், ஆனால் அனைவரும் மாற்றுரு பெறுவோம் என்று சொல்கிறார். ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, இதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும்.
எனவே இந்த உலகத்திலே நாம் ஊனியல்பின் செயல்களுக்கு உட்பட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அந்த ஊனியல்பின் செயல்களை விட்டு மாறி மனம் திரும்பி ஆண்டவரை நம்பி ஆண்டவரை சார்ந்து வாழ்கின்றவர்களாக நாம் வாழ முயற்சி செய்வோம். அப்பொழுது நமக்கு இறப்பு என்பது இல்லை, நாம் மாற்றுரு பெறுவோம். ஆனால் அலகையை சார்ந்து, அலகையினுடைய தீ செயல்களை சார்ந்து ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருப்பான் என்று சொன்னால் அவன், ஆம், இதில் சொல்லப்பட்டது போல அவன் நிச்சயமாகவே இறந்து போவான், இறந்து போவான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் கடவுள் சாவை உருவாக்கவில்லை, சாவை அவர் நமக்கு படைக்கவில்லை. அலகையினுடைய பொறாமையினால் தான் இந்த சாவு உலகத்தில் நுழைந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அலகையை சார்ந்தவர்கள் மாத்திரம்தான் இந்த சாவுக்கு அவர்கள் உட்படுவார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரை சார்ந்து வாழ்கிற மனிதர்கள் ஒருபோதும் சாவுக்கு அவர்கள் உட்படுவது இல்லை. அவர்களுக்கு சாவு என்பது இல்லை, அவர்கள் இறந்து போக மாட்டார்கள் என்பது இந்த வார்த்தைகள் மூலமாக நாம் உறுதி பண்ண முடிகிறது, உறுதி செய்ய முடிகிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே நாம் ஆண்டவரை சார்ந்து ஆண்டவருக்கு உகந்தவர்களாக நாம் வாழ்ந்து நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்வோம். எனவே தெளிவாக நீங்கள் அறிந்திருக்க வேண்டும், ஆண்டவரை நம்பி வாழ்கின்ற மனிதனுக்கு ஒருபோதும் இறப்பு என்பது இல்லை என்பதை தெளிவாக நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இந்த செய்தியை நீங்கள் மாத்திரம் வைத்திருக்காமல் மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை நீங்கள் பகிர்ந்து கொடுங்கள். அவர்களுக்கும் இந்த செய்தி மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கட்டும். ஆண்டவர் தாமே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.